Angusam நேயர்களுக்கு வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டத்துல குவாரிகளினுடைய விதிமீறலுக்கு எதிராக சட்டவிரோத குவாரிகளை அடையாளம் கண்டு புகார் கொடுத்தார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக குவாரி உரிமையாளர்களால் ஜபகர் அலி அப்படிங்கிற அதிமுகவை சேர்ந்த நிர்வாகி படுகொலை செய்யப்பட்ட விவகாரம் தமிழகம் முழுவதும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. அதை தொடர்ந்து அந்த வழக்கு விசாரணை அப்படிங்கிறது சூடுபிடிச்சிருக்குது. நீதிமன்றமும் இந்த விவகாரத்துல வந்து தலையிட்டு பல்வேறு இடங்கள்ல பல்வேறு வழக்குகள்ல இது போன்ற சட்டவிரோத குவாரிகளை கண்காணித்து இது போன்ற மணல் கடத்தல் இது போன்ற விஷயங்களை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து பரபரப்பு உத்தரவுகளை வந்து பிறப்பிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த பின்னணியில இந்த சூழல்ல தான் virudhunagar மாவட்டம் இ குமரலிங்கபுரம் அப்படிங்கிற ஒரு பகுதியில களிமண்ணையும் வண்டல் மண்ணையும் விவசாய பயன்பாட்டுக்காக எடுப்பதற்கான அனுமதியை வாங்கிட்டு சட்டவிரோதமான முறையில கிராவல் மண் கொள்ளையடிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு விவகாரம் கவனத்தை வந்து பெற்றது. கடந்த ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி virudhunagar மாவட்டத்தினுடைய கோட்டாட்சியர், வட்டாட்சியர் ஆகியோர் அந்த சம்பந்தப்பட்ட பகுதியில நடத்திய விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருந்தது. அந்த சம்பவத்துல தொடர்புடைய பத்திற்கும் மேற்பட்ட வாகனங்களை பறிமுதல் செய்திருக்கிறாங்க. எஃப்ஐஆர் போட்டு வழக்கு பதிவாயிருக்குது. ஒரு ஏழு அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டாங்க. அதாவது குறிப்பா அந்த கிராவல் மண் கொள்ளையை தடுக்க தவறிய சாத்தூர் வட்டாட்சியர் ராமநாதன், வருவாய் ஆய்வாளர் தனலட்சுமி, கிராம நிர்வாக அலுவலர் அஜிதா, கிராம உதவியாளர் குருசாமி, மண்டல துணை வட்டாட்சியர் நவநீதன், நீர்வளத்துறை உதவி பொறியாளர் அனிதா, உதவி வேளாண் அலுவலர் முத்துக்குரு, இப்படி ஏழு பேரு தற்காலிக பணி நீக்கம் செய்து மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் அவர்கள் உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. இந்த கலெக்டரினுடைய உத்தரவு அப்படிங்கிறது ஒருதலை பட்சமானது. இது பல்வேறு அரசியல் காரணங்களால இந்த சம்பவம் அப்படிங்கிறது நடைபெற்றிருக்குது. இத இதிலிருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக எங்களை பலிகடா ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி வருவாய்த்துறை சேர்ந்த ஊழியர்கள் ஒரு பத்து நாட்களுக்கு மேலாக பணி புறக்கணிப்பு போராட்டத்தை வந்து நடத்திட்டு வந்தாங்க. இதற்கு இடையில அந்த சம்பந்தப்பட்ட குவாரியிலிருந்து ஒரு diary ஒன்று கைப்பற்றப்பட்டதாகவும் அந்த டைரியிலிருந்து சில பக்கங்கள் பிடிஎஃப் வடிவில் பலரிடம் வந்து தமிழகம் முழுவதும் உலாவி வந்ததாகவும் ஒரு தகவல் வெளியானது. அந்த டைரியினுடைய சில பக்கங்கள் அங்குசத்திற்கும் கிடைத்தது. அதன் அடிப்படையில் அங்குசத்தில் நாம் செய்தி வெளியிட்டிருந்தோம். அந்த டைரியில வந்து டைரியினுடைய சில பக்கங்கள்ல யார் யார் பேர் இடம்பெற்றிருக்கு, யார் யாருக்கு எவ்வளவு லஞ்சம் கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற விவரங்களை நாம வந்து பதிவு செய்திருந்தோம். இந்த பின்னணியிலிருந்து தான் அந்த முழு டைரியும் நம்மளுடைய அலுவலகத்திற்கு வந்து சேர்ந்திருக்குது. கூடவே அவர்கள் பயன்படுத்திய ஒரு பில் புக்கு, ரசீது புத்தகம், நடை ரசீது புத்தகமும் நம்ம அலுவலகத்துக்கு வந்து சேர்ந்திருக்கு. அதுல என்ன விவரங்கள் இருக்கு அப்படிங்கிறத விரிவா நம்ம வந்து பார்ப்போம். அதற்கு முன்னதாக இந்த விவகாரத்துல சிறப்பு விசாரணை அதிகாரியாக நில எடுப்பு டிஆர்ஓ ஆனந்தி அவர்கள் நியமிக்கப்பட்டாங்க. அவர்களும் வந்து இந்த குற்றம் நடந்தது அப்படிங்கிறத உறுதி செய்திருக்காங்க. இப்ப அந்த சிறப்பு விசாரணை அதிகாரி ஆனந்தி அவர்களுடைய அறிக்கை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு நடுவுல புவியியல் மற்றும் சுரங்கத்துறை உதவி இயக்குனர் virudhunagar அவர் வந்து virudhunagar மாவட்டத்தினுடைய அனைத்து தாசில்தார்களுக்கும் கடந்த இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியிட்டு ஒரு சுற்றறிக்கை ஒன்று வந்து அனுப்பியிருக்கிறாரு. அதுல கருப்பசாமி அப்படிங்கிற ஒரு முதல்வருக்கு அனுப்பிய புகாரின் அடிப்படையில் virudhunagar மாவட்டத்துல சட்டவிரோதமாக இயங்கக்கூடிய குவாரிகள் குறித்து அறிக்கை அளிக்கும்படி அந்த சுற்றறிக்கையில குறிப்பிட்டிருக்காரு. அதாவது virudhunagar மாவட்டத்துல இயங்கக்கூடிய குவாரிகளை ஆய்வு செய்யுங்க, அதுல எதுவும் விதிமீறல்கள் எதுவும் இருக்கா அப்படிங்கிறத உறுதிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு கவனத்தை இருக்கக்கூடியதா இருக்குங்க. சரி, இப்ப நம்ம அந்த diary விவகாரத்துக்கு போயிடுவோம். சம்பவம் நடந்தது ஜனவரி இருபத்தி எட்டு அன்னைக்கு தான் அந்த கோட்டாட்சியர், தாசில்தார் ராமநாதன் ஆகியோர் அந்த சம்பவ இடத்துக்கு வந்து போறாங்க. அவர்கள் பார்த்தே வந்து பிரமிச்சு போயிடுறாங்க. இந்த அளவுக்கு வந்து ஆழமா தோண்டி மண் எடுத்திருக்கிறாங்களே அப்படிங்கிறது அவங்களுக்கே வந்து அதிர்ச்சி ஆகுது. அது நடந்த அந்த விதிமீறலை வந்து அவர்களாலே வந்து நியாயப்படுத்த முடியாத அளவுக்கு தான் அந்த விவகாரம் மாறியதா இருக்குதுங்க. அந்த பின்னணியில தான் அங்கிருந்து கைப்பற்றப்பட்டதாக அந்த டைரியினுடைய சில பக்கங்கள் சிலருக்கு, சில முக்கியமான ஊடகங்களுக்கும் போயிருக்குது. அந்த டைரியினுடைய சில பக்கங்கள் வெளியாகி ஒரு இரண்டு நாட்கள் தமிழகத்துல எந்த ஒரு முன்னணி ஊடகம்னு சொல்லிக்கக்கூடிய யாருமே அதை வெளியிடுவதற்கு தயாராக இல்லை. அதனுடைய பக்கங்கள் வாட்ஸ்அப் வழியாக முக்கியமான நபர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் பத்திரிகை நிறுவனங்களுக்கும் பகிரப்பட்டிருக்கு. அதுபோலதான் அங்குசத்திற்கும் அதனுடைய சில பக்கங்கள் வந்தது. angusam தனக்கு வந்த உடனேயே அதை செய்தியாக்கியது. அந்த இந்த பின்னணியில தான் நாம் செய்தியாக்கியதை அடுத்து தமிழகத்துல வந்து அடுத்தடுத்து வந்து ஒரு பேசு பொருளா வந்து மாறினது, செய்திகள் வெளியானது. இந்த பின்னணியில தான் நமக்கு அந்த diary நம்ம அலுவலகத்தை வந்தடைந்தது.
அந்த டைரியில என்னதான் இருக்கு? இந்த diary எம் காளிராஜ், தந்தை பெயர் பி முருகன் அப்படின்னு சொல்லி நடுப்பட்டியை சேர்ந்தவர். அவருடைய தொலைபேசி எண் அதுல பதிவாயிருக்கு. அவருடைய diary தான் அப்படிங்கிற விதமாக அந்த டைரியினுடைய முதல் பக்கத்துல அவருடைய முழு வீட்டு முகவரியோட தொலைபேசி எண்ணோட அதை பதிவு செய்திருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆண்டிற்கான diary. அந்த டைரியினுடைய வரவு செலவுகள் பதிவுகள் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் தொடங்குது. இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதி வரையிலான பதிவுகள் அதில் இடம்பெற்றிருக்கிறது. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து என்னன்னா, ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி தான் கோட்டாட்சியரும் தாசில்தாரும் அந்த சம்பவ இடத்துக்கு போறாங்க. அப்ப இருபத்தி ஏழாம் தேதி வரையிலான பதிவுகள் அந்த டைரியில இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறது முதல் விஷயம். என்ன தேதியில யாருக்கு எத்தனை நடை கிராவல் மண் அடிச்சாங்க அப்படிங்கிற விவரங்கள் அதில் இடம்பெற்றிருக்கு. அப்ப இதிலிருந்து தெளிவாகக்கூடிய முதல் விஷயம், இந்த சட்டவிரோதமான இந்த மணல் கொள்ளை எட்டாம் தேதி ஏழாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலிருந்தே தொடங்கிறது அப்படிங்கிறது. அப்ப ஏறத்தாழ ஏழு மாதங்கள் தொடர்ந்து அந்த இடத்துல அவங்க வந்து மண் அள்ளி இருக்கிறாங்க அப்படிங்கிறது உறுதியாகுது. அடுத்தது அந்த bill book, Ayyanar earth movers lorry service நடு நடுவப்பட்டி அப்படிங்கிற பெயர்ல அந்த பில் புக் அச்சடிக்கப்பட்டிருக்கு. அந்த டைரியில குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த தொலைபேசி எண்ணும் இந்த பில் புக்கில் அச்சிடப்பட்டிருக்க தொலைபேசி எண்ணும் ஒரே எண்ணா இருக்கு. இந்த பில் புக்குங்கிறத பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான அந்த ஒரு மாத காலத்திற்கான அந்த நடை பற்றிய விவரங்களை பதிவு பண்ண பில் புக்காக தான் இருக்கு. அப்ப அந்த ஒரு மாசத்துல பதிவான விவரங்களின்படியே பார்த்தோம்னா தொடர்ச்சியாக சில நபர்களுக்கு அவர்கள் அந்த கிராவல் மண் அடித்திருக்கிறார்கள். அதன்படி பதிவான பெயர்கள் எடுத்துக்கிட்டோம்னா பிரபாகரன் இன்ஜினியர் நடுவப்பட்டி சைட் ரெண்டு, இபி மாரியப்பன் கோவில்பட்டி மூணு, கங்காதரன் தம்மநாயக்கன்பட்டி நாலு, போத்திராஜ் நடுவப்பட்டி ஐந்து, மோகன்ராஜ் கன்னிசேரி சைட் ஆறு, ஏசுராஜா என்கிற பச்சைக்கனி ஏழு, பாலமுருகன் டாஸ்மாக் வீரபாண்டியபுரம். இவர்களுக்கு தான் அந்த ஃப்ரீக்குவன்சில அந்த நடை அப்படிங்கிறது போயிருக்கு. இந்த கிராவல் மண் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா விலை அப்படிங்கிறது ஒரு யூனிட்டுக்கு குறைஞ்சபட்ச விலை ரெண்டாயிரத்தி எட்நூறு, அதிகபட்சமாக மூவாயிரத்தி முந்நூறு வரைக்கும் அவர்கள் வந்து விற்பனையில வந்து ஈடுபட்டிருக்காங்க. இப்ப நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அந்த கிராவல் மண் அடிக்க வந்து தொடங்கிடுறாங்க.
அதாவது பில் புக்கு வந்து இருபத்தி மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உள்ளது. மொத்தத்துக்கு வந்து அந்த பில் புக்கில் அந்த ஒரு மாசத்துக்கான பரிவர்த்தனை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஏறத்தாழ இருநூற்று ஐம்பத்தி ஒன்பது நடைகள் அடிச்சிருக்கிறதாக அதுல வந்து பதிவாயிருக்குங்க. இந்த ஏழு மாசம் அடிச்சிருக்கிறாங்கன்னாலும் அந்த ஏழு மாசத்தினுடைய எல்லா நாட்களுமே அவங்க கிராவல் மண் எடுத்த மாதிரி அந்த டைரியில பதிவாகல. ஒவ்வொரு மாசத்திலேயும் ஒரு குறிப்பிட்ட நாட்கள், ஒரு நாலு அல்லது ஐந்து நாட்கள், அந்த மாதிரியான நாட்கள்ல தான் அந்த மண் எடுக்கப்பட்டிருக்கிற மாதிரியான விவரங்கள் அதில் பதிவாகி இருக்குது. அடுத்த விஷயம், இந்த ஏழு மாசத்துல இந்த டைரியில இருக்கிறபடி பார்த்தோம்னா ஒரு நாலு தேதியில பணம் கொடுத்தது அப்படிங்கிற அளவுக்கு தான் விவரங்கள் பதிவாகி இருக்கு. அப்ப இந்த இந்த டைரியினுடைய சுருக்கமான ஒரு எக்ஸ்ட்ராக்டா வந்து நம்ம சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னா, எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அவர்கள் அந்த கிராவல் மண் அடிக்க தொடங்கி இருக்கிறாங்க. ஜனவரி இருபத்தி எட்டு அந்த விசிட்டுக்கு போற வரைக்கும் இருபத்தி ஏழு, அதுக்கு ஒரு நாள் முன்னதாக இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையில் பதிவுகள் அதுல இருக்கு. மாசத்தினுடைய முப்பது நாட்களும் அவர்கள் வந்து கிராவல் மண் அடித்ததாக குறிப்புகள் வந்து இல்லை. மாசத்தினுடைய சில நாட்கள் மட்டுமே எடுத்ததாக பதிவுகள் இருக்கு. அது போலவே முதல்ல வந்து அந்த டைரியினுடைய சில பக்கங்கள் அப்படிங்கிறதாக நமக்கு கிடைச்ச அந்த இதை பொறுத்த வரைக்கும் ஒரு அந்த நாலு தேதியில பதிவான அந்த பக்கங்கள் தான் நமக்கு வந்து கிடைச்சது. அந்த டைரியிலேயுமே மொத்தமே இருக்கிறதுமே அந்த நாலு பக்கங்கள் தான். அதாவது வரவு செலவுங்கிறது அந்த நாலு தேதியில மட்டும்தான் நடந்ததாக அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதற்கிடையில இந்த வழக்கினுடைய முதல் குற்றவாளியாக பெயர் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய சிவரஞ்சனி அவருடைய பெயர்ல தான் இந்த ரசீது அப்படிங்கிறது போடப்பட்டிருந்ததுங்கிறத நம்ம பார்த்தோம். இப்ப எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, என்னுடைய பெயரை வந்து பயன்படுத்தி என்னுடைய ஆவணங்களை வந்து தவறான முறையில் பயன்படுத்தி இந்த வேலையை செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மாவட்ட ஆட்சியரிடமும் அவங்க வந்து புகார் தெரிவிச்சிருந்தாங்க. அவங்க நீதிமன்றத்திலேயும் வந்து, ஏன்னா எஃப்ஐஆர்ல முதல் குற்றவாளியா சேர்க்கப்பட்டிருக்கிறதுனால போலீசார் எந்நேரமும் தன்னை கைது செய்யக்கூடுங்கிற ஒரு அச்சத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்துல அவங்க முன்ஜாமீன் கேட்டு விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. ஆனா நீதிமன்றம் அவருக்கு அவருக்கான முன்ஜாமீன் மறுத்து உத்தரவிட்டிருக்குது. ஒரு விஷயம். இதற்கு இடையில இதுல வந்து போலீசார் தங்களையும் விசாரணைக்கு உட்படுத்திடுவாங்க. ஏன்னா ஒரு பன்னிரெண்டு வாகனங்களை வந்து போலீசார் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்காங்க செய்திருக்கிறாங்க. அந்த வாகனங்களுடைய உரிமையாளர்கள் அதில் அதோட தொடர்புடைய நபர்கள்னு அவர்களாகவே கருதி கொண்டவர்கள் நம்மளையும் இந்த வழக்குல எப்படி சிக்க வச்சிருவாங்க, போலீசார் கைது செய்திருவாங்கிற ஒரு அச்சத்துல ஒரு பனிரெண்டு பேர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்து முன்ஜாமீன் பெற்றிருக்கிறார்கள். அதன்படி T A Sivareddy, P Thangapandian, R Vijay, Vignesh, K Subbaraj, M Manikandan இவர்கள் ஆறு பேரும் சேர்ந்து ஒரு தனியா ஒரு வழக்கு இருபத்தி ஒன்று பத்து கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற ஒரு வழக்கின் கீழும், Selvam, Adhilakshmi, K Priyakumar, Kaliraj, M Kathiresan, Kumaresan ஆகியோர் அடங்கிய மற்றொரு ஆறு பேர் இருபத்தி ஒன்று பதினாலுங்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற ஒரு வழக்கின் கீழே சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் முன்ஜாமீன் வந்து பெற்றிருக்கிறாங்க. அதன்படி வந்து நீதியரசர் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை பத்து முப்பது மணிக்கு வச்சக்காரப்பட்டி காவல் நிலையத்தில் ஆஜராகி கையெழுத்திடணும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனையின் அடிப்படையில அவர்களுக்கு வந்து ஜாமீன் வழங்கி உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. இந்த விவகாரத்துல மையமா கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, விவசாய பயன்பாட்டுக்காகவும் மண்பாண்ட தொழிலில் ஈடுபட்ட ஈடுபடும் தொழிலாளர்களுடைய நலனுக்காகவும் கரிசல் மண்ணையும் களிமண்ணையும் எடுப்பதற்கான ஒரு அனுமதியாகத்தான் அரசு சிறப்பு அனுமதியாக இதை வந்து வழங்குது. அதிகபட்சம் ஒரு மீட்டர் அளவுக்கு தான் மண்ணை அள்ளணும் அப்படிங்கிறது விதிமுறையில இருக்கு. ஆனா இந்த விதிமுறையை மீறி இவர்கள் பல அடி ஆழத்துக்கு இந்த மண்ணை வந்து அள்ளி இருக்கிறாங்க. இதுதான் வந்து இதுல வந்து இருக்கக்கூடிய முதல் விஷயம். அடுத்தது இதுல வந்து இதை கண்காணிச்சு தடுக்க தவறுனது வருவாய்த்துறை பணியாளர்கள் மட்டும்தானா? அதாவது தலையாரி தொடங்கி தாசில்தார் வரையிலான அவர்களுக்கு மட்டும்தான் பொறுப்பு இருக்குதா? இதுல வேளாண் துறைக்கு பொறுப்பு இல்லையா? பொதுப்பணித்துறைக்கு பொறுப்பு இல்லையா? ஏன் மற்ற துறை அதிகாரிகள் எல்லாத்தையும் விட்டுட்டு வருவாய்த்துறையினரை மட்டும் தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள்ல பலிகடா ஆக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல வந்து எழுந்திருக்குது. இது தொடர்பாக கருத்தை அறிய tamilnadu கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்தினுடைய மாநில செயலாளர் பாண்டியன் அவர்களோட நாம வந்து பேசியிருந்தோம். அவர் சில விஷயங்களை இதுல வந்து சுட்டி காட்டுறாரு. அதாவது இந்த களிமண் வண்டல் மண் அப்படிங்கிற இந்த எடுக்கிறதுக்கான அந்த அனுமதிங்கிறத பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பு வரையில் கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட வந்து விண்ணப்பம் கொடுத்து அது வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து நேரில் ஆய்வு செய்து அனுமதி வழங்குறது அப்படிங்கிற நடைமுறை இருந்தது. ஆனா அரசு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சிறப்பு அனுமதி திட்டத்தின் கீழே இந்த இனத்தை கொண்டு போ போயிட்டதுனால வருவாய்த்துறையினுடைய மென்பொருள்ல அதற்கேற்ப சில மாற்றங்களை செய்திருக்கிறாங்க. அதன்படி யார் ஒருவர் இ சேவை மையத்துல விவசாய பயன்பாட்டுக்காக இந்த களிமண் அல்லது வண்டல் மண் கேட்டு விண்ணப்பிக்கிறதா இருந்தாலும் அந்த விண்ணப்பம் நேரடியாக தாசில்தாரினுடைய லாகினுக்கு தான் போகும், அவருடைய கவனத்துக்கு தான் போகும். அதற்கு கீழ் பணியாற்றக்கூடிய வருவாய் ஆய்வாளருக்கோ அல்லது கிராம நிர்வாக அலுவலருடைய கவனத்திற்கோ அது போகாது. யாருக்கு அனுமதி கொடுக்குறாங்க, எந்த கிராமத்துல கொடுக்குறாங்க, எங்க கொடுக்குறாங்கிற விவரம் எங்களுக்கே தெரிய வராது அப்படிங்கிற ஒரு விவரத்தை அவர் சுட்டி காட்டுறாரு. அப்ப தாசில்தாருடைய லாகினுக்கு போயிடுச்சுன்னு சொன்னா அப்ப அவருடைய அந்த விவசாய இடத்தையும் அந்த பயனாளியினுடைய நம்பகத்தன்மையை அவர் பரிசோதிச்சுட்டு அதற்கான அனுமதியை, அதாவது ஒரு பெர்மிட் மட்டும்தான் தாசில்தார் வந்து கொடுக்கிறார். அந்த ஒப்புதல் சீட்டை வாங்கிக்கிட்டு அந்த மாவட்டத்துல எங்கெங்கெல்லாம், அதாவது குறிப்பா இது போன்ற மண் அப்படிங்கிறது இந்த கண்மாய்கள் நீர்நிலை பகுதிகளில் மட்டும்தான் எடுக்கணும்னு வந்து அரசு வந்து அந்த உத்தரவுல வந்து சொல்லுதுங்க. அப்ப அரசு அரசுக்கு பொறுத்த வரைக்கும் அந்த மழைக்காலங்களுக்கு முன்பாக இது போன்ற இடங்களை வந்து தூர்வாரினது மாதிரி ஆயிரும், மேல் மேல்மட்டத்துல சேர்ந்திருக்கக்கூடிய அந்த மண்ணை வந்து எடுத்த மாதிரி ஆயிடும். அப்படி அது விவசாய பயன்பாட்டுக்கும் பயன்பட்ட மாதிரி ஆயிடுங்கிறதுனாலதான் இந்த ஒரு சிறப்பு திட்டத்தையே அரசு வந்து கொண்டு வந்திருக்குங்க. அதன்படி அதிகபட்சம் ஒரு மீட்டர் ஆழத்துக்கு தான் அந்த மண் வந்து எடுக்கப்படணும். அப்ப எந்த கண்மாயில மண் வேணும் அப்படிங்கிறத அந்த சம்பந்தப்பட்ட பயனாளரே தேர்வு செய்யலாம். ஏன்னா இப்ப virudhunagar மாவட்டத்துல இருநூற்றுக்கு ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்களை அவங்க வந்து தேர்வு செய்திருக்கிறாங்க. அப்ப அதுல அவரோட கிராமம் எங்க இருக்குதோ, அவரோட வயல் எங்க இருக்குதோ, அதற்கு பக்கத்துல இருக்கிற கண்மாயிலிருந்து எடுத்திருக்கிறதுக்கான அந்த வாய்ப்பை அவர் வந்து அவருக்கு பயனாளருக்கு கிடைக்குதுங்க. அப்ப அதன்படி அந்த குறிப்பிட்ட கண்மாய் யாருடைய பராமரிப்புல இருக்கோ அந்த துறை அதிகாரிகள்கிட்ட அந்த பயனாளி நேரில் போய் அந்த குறிப்பான நடை சீட்டை அவர் வந்து வாங்கணும். இதுதான் நடைமுறை. அதுல என்ன சொல்றாங்கன்னா, நூறு ஏக்கருக்கும் அதிகமான பரப்பளவை கொண்ட கண்மாய் அப்படிங்கிறது வந்து பொதுப்பணித்துறையினுடைய கட்டுப்பாட்டிலும், அதற்கு குறைவான பரப்பளவுல இருக்கக்கூடிய கண்மாய்கள் வந்து வட்டார வளர்ச்சி அலுவலரினுடைய கட்டுப்பாட்டிலையும் தான் அது வந்து பராமரிப்பின் கீழே தான் இருந்துட்டு இருக்கு. அப்ப அவர்கள் தான் அந்த நேரடியான அனுமதியை ஸ்பாட் விசிட் செய்து அந்த குறிப்பிட்ட இடத்த மார்க் பண்ணியே கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் வந்து குறிப்பிடுறாருங்க. அப்ப அந்த இடத்துக்கு ஜேசிபி எந்திரத்தையும் அந்த லாரியையும் எடுத்துட்டு போகிறது பயனாளியினுடைய சொந்த பொறுப்பு. அதனாலதான் அவருக்கு வெறும் அறுபது ரூபாய் கட்டணத்துல அந்த அனுமதி அவருக்கு வழங்கப்படுதுங்க. அப்ப இந்த இடத்துலதான் அவர் கேள்வி எழுப்புறாரு. விஷயம் இந்த நடைமுறை இப்படிங்கிறது இப்படி இருக்கிறப்ப இதை எப்படி வருவாய்த்துறை பணியாளர்களை மட்டும் இதுல வந்து குற்றம் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புறாருங்க. அந்த குறிப்பிட்ட இ குமரலிங்கபுரம் பகுதியில பதிமூணு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த தேதியில தான் அஜிதா அப்படிங்கிறவங்க புதிய கிராம நிர்வாக அலுவலராக அவங்க வந்து இடமாற்றம் செய்யப்பட்டு வராங்க. அதற்கு முன்னதாக பாலாஜி அப்படிங்கிற கிராம நிர்வாக அலுவலர் தான் பணியில இருந்திருக்கிறாரு. அப்ப அந்த பாலாஜிங்கிற ஒரு விஓவா அந்த கிராமத்துல இருக்கும் பொழுதே இந்த கிராவல் மண் அப்படிங்கிற எடு எடுக்கப்படுற அந்த விவகாரங்கிறத அவர் எதிர்த்துக்கிட்டு தான் வந்திருக்கிறாரு. தாசில்தார்கிட்ட வந்து தெரிவிச்சுட்டு வந்திருக்கிறாருங்க. அஜிதா வந்த பிறகும் அந்த விஷயத்தை அவங்க வந்து சுட்டி காட்டுறாங்க. ஆர் ஐ தனலட்சுமிக்கு வந்து தகவல் சொல்றாங்க. தாசில்தார் ராமநாதனுக்கு தகவல் சொல்றாங்க, ரிப்போர்ட்டும் கொடுக்குறாங்க. இந்த தகவலை கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்தினுடைய மாநில செயலாளர் பாண்டியன் நமக்கு வந்து உறுதிப்படுத்துறாருங்க. பதினாலு பதினொன்னுல வந்து தாசில்தார் ராமநாதன் நேர்ல அந்த கிராமத்துக்கு வராரு. அந்த கிராவல் மண் அடிக்கக்கூடிய அந்த பகுதிக்கு வந்து பார்த்து ஆய்வு செய்யறாரு. அதன் பிறகு வந்து ஒரு பத்துல இருந்து பதினைந்து நாட்கள் அங்க மண் அள்ளுறதை நிப்பாட்டுறாங்க. அப்ப நம்ம அந்த டைரியிலிருந்து நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து சுட்டி காட்டணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தினுடைய ஏழாவது மாசத்திலிருந்தே அந்த கிராவல் மண் வந்து எடுக்கிறாங்க, எடுத்துட்டு இருக்காங்கிறது அந்த டைரியில பதிவாயிருக்குங்கிறத சொல்றோம். இப்ப அந்த கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்தினுடைய மாநில செயலாளர் பாண்டியன் சொல்ற விவகாரத்திலிருந்து பார்த்தோம்னா பதினோராவது மாசத்திலேயே இது வந்து பிரச்சனை வந்து தொடங்கி இருக்குது அப்படிங்கிறத பாக்குறப்ப இது ஆறு மாதத்திற்கு மேலாக இந்த விவகாரம் அந்த மாவட்டத்துல நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால உறுதிப்படுத்த முடியுதுங்க. அப்புறம் இன்னொரு சம்பவத்தையும் அவர் குறிப்பிடுறாரு. இ குமரலிங்கபுரம் மணிப்பாறைப்பட்டி கிராமத்துல நடந்த ஒரு சிறப்பு கிராம சபை கூட்டத்துல பங்கேற்பதற்காக கோட்டாட்சியர் சிவகுமார் வந்த பொழுதும் இதே விஏஓ அஜிதாவும் ஆர் ஐ தனலட்சுமியும் இந்த விவகாரத்தை கோட்டாட்சியருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றதாகவும், அவர் வந்து தாசில்தாருக்கு நீங்க சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னதாகவும், ஏற்கனவே நாங்க தாசில்தாருக்கு சொல்லிட்டேங்க அப்படின்னு சொன்னோம்னா சரி நான் பாக்குறேன் அப்படின்னு வந்து அந்த தகவலை வந்து உறுதிப்படுத்தினதாகவும் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. அப்ப இந்த இடத்துல விடை காண வேண்டிய கேள்வியாக ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, டைரியிலிருந்து நம்ம சொன்ன மாதிரி ஏழாவது மாசத்திலிருந்தே இந்த மண் அள்ளுற விவகாரம் தொடங்கிடுது. பதினோராவது மாசத்திலேயே அந்த விஏஓ பாலாஜி மற்றும் அஜிதா ஆர் ஐ தனலட்சுமி ஆகியோர் வழியாக தாசில்தார் கவனத்துக்கும் வந்துருது. அடுத்தது அந்த இருபத்தி ஆறு பனிரெண்டுல கோட்டாட்சியருடைய கவனத்துக்குமே போயிடுது. இந்த மாதிரி ஒரு ஒரு முறை போகும் பொழுதும் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மண் அள்ளுறது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டும் இருக்குது. இந்த சூழல்ல ஒரு ஆறு மாத காலமாக தொடர்ந்து இப்படி நடைபெறுவதை ஒரு மாவட்ட நிர்வாகம் அப்படிங்கிற விதத்துல அவர்களுடைய கவனத்திற்கே இது போகாம இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதுங்க. பாண்டியனும் அந்த கேள்வியை வந்து எழுப்புறாருங்க. அதாவது கிராம நிர்வாக அலுவலர்கள் பல்வேறு இது போன்ற பல்வேறு அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் தான் பணியாற்றி வருவதாகவும் விஷயத்தை பாண்டியன் வந்து குறிப்பிடுறாரு. எங்களுடைய பாதுகாப்புக்கென்று சிறப்பு சட்டத்தை அரசு இயற்றணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் வந்து சுட்டி காட்டுறாருங்க. ஏன்னா ஸ்ரீவைகுண்டம் அந்த கிராமத்துல லூர்து பிரான்சிஸ் அப்படிங்கிற ஒரு கிராம நிர்வாக அலுவலர் மணல் குவாரி கொள்ளையர்களால் வந்து படுகொலை செய்யப்பட்ட அந்த விவகாரத்தை தொடர்ந்து இந்த கோரிக்கையை வந்து முன்வைக்கிறாரு. அடுத்து பல்வேறு நேர்வுகள்ல விஓ தான் போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடிய நபராகவும் வந்து இருக்கிறாரு. தகவல் அப்படி சொல்லலைன்னா இவங்க மேல வந்து சட்ட ரீதியான நடவடிக்கையை வந்து துறை ரீதியான நடவடிக்கையும் வந்து எடுக்க எடுக்க வேண்டிய சூழலுக்கு வந்து ஆளாக்கப்படுறதாகவும், இந்த வருவாய்த்துறை பணியாளர்களுடைய அந்த பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்தும் வகையிலான சிறப்பு சட்டத்தை அரசு இயற்றணும், தங்களுக்கு உயிர் பாதுகாப்பு வழங்கணும் அப்படிங்கிற கோரிக்கையையும் இதன் வழியாக அவர் வைக்கிறாருங்க.
இந்த விவகாரத்தில் முக்கியமா நம்ம வந்து விடை காண வேண்டிய விஷயமாகவும் நம் கவனத்தை ஈர்த்த விஷயமாகவும் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து விவசாய பயன்பாட்டுக்கு வெறும் அறுபது ரூபாய் கட்டி எடுத்துக்கிறதுக்கான அந்த அனுமதியை முறைகேடான முறையில் பயன்படுத்தி ஒரு வரைமுறை இல்லாம அந்த கிராவல் மண் கொள்ளை அப்படிங்கிறது நடந்திருக்கு. அது ஆய்வு அறிக்கையிலையும் வந்து அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது முதல் விஷயம். நாம் எழுப்ப வேண்டிய கேள்வி, இந்த டைரியினுடைய பக்கங்களிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தினுடைய ஏழாம் மாதம் தொடங்கி ஜனவரி இருபத்தி எட்டு வரைக்கும் ஆறு மாத காலமாக தொடர்ந்து இந்த கிராவல் மண் கொள்ளை நடந்துட்டு இருக்கக்கூடிய விவகாரம் மாவட்ட நிர்வாகத்தினுடைய கவனத்திற்கே வராமல் நடைபெற்றதா? வெறும் வருவாய்த்துறை பணியாளர்கள் மட்டும்தான் இதற்கு காரணமா? அவர்களுக்கு பணியிட மாற்றம் அப்படிங்கிறது தான் அதிகபட்ச தண்டனையா? மற்ற துறை அதிகாரிகளுக்கு இதுல எந்த தொடர்புமே இல்லையா? இந்த கேள்விகள் இதுல வந்து நமக்கு வந்து எழுதுங்க. ஏன்னா தமிழகம் முழுவதுமே தமிழகத்தினுடைய கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படக்கூடிய விவகாரம் இப்பதான் முன்னுக்கு வருது. புதுக்கோட்டை மாவட்டம் ஜவஹர் அலி படுகொலையை தொடர்ந்து பல்வேறு இடங்கள்ல இது போன்ற குவா சட்டவிரோத குவாரிகள் வந்து செயல்படும் விவகாரம் அடுத்தடுத்து அம்பலமாகிட்டு இருக்குது. கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்ட பகுதிகளில் தாது மணல் கொள்ளையடிக்கப்பட்ட விவகாரத்திலும் விதிமீறல் நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறதையும், அரசுக்கு பல்லாயிரம் கோடி கணக்கான ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விவகாரத்தையும் சமீபத்துல உயர்நீதிமன்ற தீர்ப்புகளின் வழியா அது உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. அடுத்தது கேரளாவுக்கு பல்வேறு கனிம வளங்கள் கடத்தப்படுறதாகவும் அடுத்தடுத்து செய்திகள் வந்து நமக்கு வந்து வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து தமிழகத்துல ரொம்ப சகஜம், எல்லா மாவட்டங்கள்லையும் இது வந்து நடக்கக்கூடிய ஒரு விவகாரம் தான். இதெல்லாம் ஒரு ஒரு பெரிய அரசியல், இதெல்லாம் தடுத்து நிறுத்திட முடியாது, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு வாதமும் முன்வைக்கப்படுது. இது எந்த விதத்தில் சரி அப்படிங்கிறத யோசிக்கணும். அப்ப தமிழகத்தினுடைய வளங்களையும் கனிம வளங்களையும் நாம் பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு அப்படிங்கிற விதத்துல அதை கண்காணித்து முறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு அப்படிங்கிற விதத்துல உரிய அக்கறையோடு இந்த விவகாரத்தை தமிழக அரசு கையாள வேண்டும். தமிழகத்துக்கு ஒரு முன்னுதாரணமான ஒரு நடவடிக்கையை வந்து எடுக்கணும் அப்படிங்கிறத நாம் இதன் வழியாக முன்வைக்கிறோம்.